காலம் காட்டும் கருவிகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். கடிகாரம் ஒரு காலம் காட்டும் கருவி, கைபேசி ஒரு காலம் காட்டும் கருவி. இதை போன்ற கருவிகள் இல்லாத நேரத்தில் மனிதர்கள் எப்படி தங்களை தக்கமைத்துக் கொண்டார்கள், தகவைத்துக் கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு குறியீடு, இந்த இடத்தில் சூரியன் வந்தால் இந்த மாயன் குறியீடுகள், அந்த மாயன் இனத்தவர் எப்படி நேரத்தை சரியாக கணித்தார்களோ அதை போல இன்றைக்கும் கிராமத்தில் சில பேர் இந்த இடத்தில் இந்த நேரத்திற்கு வந்தால் இப்படி இப்படி இருக்கும். இது அனுபவம். ஆனால் இந்த அனுபவம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அதனால் அந்த அனுபவத்தை வேறொரு வகையில் பெறுவதற்கு கை உதவி செய்கிறது, கட்டி கொண்டிருக்கும் மணிகாட்டி உதவி செய்கிறது, அலைபேசி உதவி செய்கிறது. ஆனால் இவை எல்லா உதவிகளையும் நாம் எடுத்துக்கொண்டு நேரத்தை வீணாக்குவது குற்றம். அப்படி நேரத்தை விவேகமில்லாத செயல்களால் வீணாக்குவதை எப்படி தவிர்ப்பது? காலம் என்பது பொன்னை போன்றது. இருப்பதோ 24 மணி நேரத்தில் நாம் எப்படி எல்லா வேலைகளையும் செய்வது என்பதற்கு முதலாக நேரத்தை எப்படி சேமிக்கலாம்? விரும்பத்தகாத விருப்பமில்லாத வேலைகளை நாம் இப்பொழுது செய்யலாமா, பிறகு செய்யலாமா? எந்த ஒரு வேலையையும் செய்யும் பொழுது தோற்று விடுவோமோ என்ற ஒரு பயம், ஐயோ இது நம்மால் செய்ய முடியுமா என்பது. அடுத்தது இந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் என்று சொல்லுவார்கள். அது இயந்திரங்களுக்கும் உந்துகளுக்கும் மட்டும் அல்ல, மனிதர்களுக்கும் உண்டு. எங்கிருந்து ஆரம்பிப்பது என்ற குழப்பம் பெரும்பான்மையானவர்களுக்கு இருப்பதனால் அந்த ஸ்டார்டிங் ட்ரபிளை அதை வென்று வருவது மிகவும் கடினமாகிவிடும். இவை தவிர சில பேருக்கு ஒரு பொழுதுபோக்குகள் உண்டு. அதாவது அடுத்தவரின் பிரச்சனைகளில் மூக்கை நுழைத்து தேவையற்ற வேண்டாத கருத்துக்களை வாரி வழங்குதல். அடுத்தது தேவையற்ற பிரயாணங்கள். ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் குறுகிய காலத்தில் குறுகிய செலவில் எவ்வாறு செல்வது என்பதை பற்றிய ஒரு ஆய்வு செய்து அதன் பிறகு அந்த இடத்துக்கு செல்லும் பொழுது நிறைய நேரம் மிச்சப்படுகிறது. இல்லை என்றால் நீ ஏன் இவ்வளவு சுற்றி இந்த பக்கம் இப்படி வந்தீங்க, நீங்க அதுலேயே அந்த நேரத்தில் நமக்கு என்ன தோன்றும், அடாடா பைத்தியகாரத்தனமாக வந்து விட்டோமே என்று. ஆனால் இவைகளை தவிர்ப்பதற்கு தேவையற்ற பிரயாணங்களை தவிர்த்து விடுங்கள். தேவை இருந்தால் சரியான முறையில் அதை திட்டமிட்டு நிறைவேற்றுங்கள். இன்னொரு விஷயம் இருக்கிறது. இந்த மின்னஞ்சலிலோ அல்லது கைபேசியிலோ யாராவது இந்த செய்தி அனுப்பும் பொழுது தொடர்கதையாகவே எழுதி கொண்டிருப்பார்கள். அதை தவிர்த்து எவ்வளவு குறுகிய ஒரு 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 4 வரி 7 வரி இதற்குள் என்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியுமா? முடியாதா? முடியாது என்றால் ஏன் முடியாது? அதை ஒரு முறை நாம் பயிற்சி செய்து பார்த்தால் வசப்படும். அதன் பிறகு நீங்கள் வெல்வது உறுதி. இதே போன்று சில நேரங்களில் இந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறார்கள். கூட்ட நேரம் 10 மணி. சில நேரங்களில் 10 மணி என்பது காலையா இரவா என்பது தெரியாத அளவுக்கு இழுத்துச் சென்றுவிடும். அதுபோன்ற நேரங்களில் கூட்ட முடிவு எப்படி இருக்கும்? இவை அனைத்தையும் இணைத்து பார்க்கும் பொழுது எத்தனை நேரத்தை நாம் வீணாக்குகிறோம் அல்லவா? இதை தவிர்ப்பது நல்லதல்லவா? சரி, நேர மேலாண்மை, தீர்மானங்களை ஒத்தி போடுதல், இவைகளை தவிர்த்தால் நேரம் நம் வசம் பெருகும். உதாரணமாக தனிநபர் ஆதிக்கம். எப்பவும் யாராவது ஒருவர் நான் சொல்லுகிறேன் நீ, தனிநபர் ஆதிக்கத்தில் எந்த செயல்களையும் குழுவாக செய்ய முடியாது, செய்வது தவறு. இவைகளை தவிர்த்தாலே நேரம் நம்மிடம் வசப்படும். பணிகள் குறித்த சரியான ஆய்வு நமக்கு தேவை. இந்த பணியை நான் இப்படி செய்கிறேன் என்றால் இதை இப்படி செய்து முடித்து விடுவேன், இவ்வளவு நேரம், ஒரு பிளானிங், எஸ்டிமேஷன் இவை இருந்தால் வெகு விரைவில் அந்த பணியை செய்து முடிக்க முடியும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வேலை தானே, நான் ஆரம்பித்து இப்போ செஞ்சுக்கிறேன், பண்ணிடுவோம். இதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஒரு கட்டுரை எழுத வேண்டும். இப்பொழுது உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சுக்கு ஒரு குறுகிய நேரம் ஒதுக்கி அந்த நேரத்திற்குள் நான் முடிக்க வேண்டும் என்று இருப்பது நியதி. அப்படி இருந்தால் அது வெற்றி. நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது என்ன பேசுகிறேன் என்பது தெரியாமல் பேசிக்கொண்டிருந்து விட்டு அந்த பேச்சை முடிக்க தெரியாமல் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தேன் என்று சொன்னால் தோல்வி. இதற்கும் நேர மேலாண்மை வேண்டும். பணிகளை பிறரிடம் ஒப்படைக்கும் போது தெளிவான சிந்தனை, வழிகாட்டுகிறேன், அந்த முன்னேற்றத்தை கணிக்கும் திறமை, வழிகாட்டுதல் திறமை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் திறமை ஆகியன வெளிப்படும். ஆனால் பணிகளை யாரிடமும் ஒப்படைக்காமல் நாமே செய்து கொண்டிருந்தால் நேரம் விரயமாகும், வேலையும் சரியாக நடக்காது. எனவே நேர மேலாண்மைக்கு பணி ஒப்படைப்பு மிக மிக அவசியம். டெலிகேஷன்.
சரியான வழிகாட்டுதல் நேரத்தை சேகரிக்க உதவும். சரியான தலைவர் ஆக்கமாகவோ சம்பந்தமில்லாமலோ சுயபுராணம் பேசுவதிலோ பேசிக்கொண்டே இருந்தாலும் நேர விரயம்தான், நேரத்தை சேமிக்க முடியாது. இவைகளை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இது பெரிய விஷயம். இனி வேறொரு தொடர்பில் நாம் இணைவோம். நன்றி.